என்ன சம்பந்தியம்மா திடுதுப்புன்னு வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
இல்ல அண்ணே, அது அது நான் எப்படி சொல்றதுன்னு தான்.
என்ன இவ்வளவு யோசிக்கிறீங்க? கூடிய சீக்கிரமே ரெண்டு பேரும் பாட்டியாக போறோம், அப்புறம் என்ன தயக்கம்?
இல்ல அண்ணே, பாட்டி ஆகிற அதிர்ஷ்டம் கிடைக்காம போயிடுமோன்னு கவலையா இருக்கு அண்ணே.
என்ன சம்பந்தியம்மா, ஏன் அப்படி சொல்றீங்க? எதுவா இருந்தாலும் என்கிட்ட தயக்கம் இல்லாம சொல்லுங்க.
அண்ணே, உங்க மக எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தது நாங்க செஞ்ச புண்ணியம். நாங்க ஒரு நாள் பூரா செய்யற வேலைய அவ அரை மணி நேரத்துல செஞ்சு முடிச்சிடுறா. அந்த வகையில எந்த குறையும் சொல்றதுக்கு இல்ல. ஆனா கட்டிக்கிட்டவன் கூட எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கான்னு தான் தெரியல அண்ணே. ஏன்னா விடிஞ்சு எந்திரிச்சு வர்ற ஒவ்வொரு நாளும் பாக்குறேன், அவ நெத்தியில வச்சிருக்கிற பொட்டும் கலையறது இல்ல, கட்டி இருக்கிற புடவையும் கசங்கிறது இல்ல.